இவர்கள் வந்து ஏதோ காரணத்திற்காக விஜயை எதிர்ப்பதற்கு அந்த இளைஞர்களை குற்றம் சொல்வதும், இப்படி வந்து தெய்வமாக பார்க்காங்க, அதான் பார்க்குறாங்க, இது பார்க்குறாங்கன்னு சொல்றோம். இவங்க பெரிய கெட்டிக்காரங்க மாதிரி. இந்த அறிவுஜீவிகள் எல்லோருடைய வரலாற்றையும் பார்த்தா சிவாஜி ரசிகராக இருந்திருப்பாங்க, எம்ஜிஆர் ரசிகராக இருந்திருப்பாங்க, ஜெயசங்கர் ரசிகராக இருந்திருப்பாங்க, கமலஹாசன் ரசிகராக இருந்திருப்பாங்க. இவங்கெல்லாம் சினிமா ரசிகத்தனம், சினிமாத்தனம் என்று குற்றம் சாட்டுவதில் எள்ளளவும் சரியல்ல. இவர்கள் அரைவேக்காடுகள். இவர்கள் யாரை சொல்றாங்க அந்த இளைஞர்கள், பின்னால் வர்ற இளைஞர்களைனா தற்குறிகள், அணில் குஞ்சுகள் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி வந்து முத்திரை குத்துவதற்கான தகுதி உள்ளவர்களாக இவர்கள் இல்லை, தற்குறி அறிவுஜீவிகள் என்று நான் இவங்களை வந்து நினைக்கிறேன்.
அதாவது இளைஞர்களை வந்து அணில் குஞ்சுகள், தற்குறிகள் இப்படியெல்லாம் முத்திரை குத்துறாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா அவங்களோட செயல்பாடுகள்லாம் நம்ம பார்க்கும்போது இன்னைக்கு இருக்கிற தலைமுறை அப்படித்தானே இருக்கு.
பெற்றோர்கள், முதியவர்கள், எல்டர்ஸ் எல்லா செயல்பாடும் நல்லா இருக்கா?
Dheeha Dharshan சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் கரூரில் நடைபெற்ற மிக பெரும் சோகம். அதாவது 41 பேர் உயிரிழந்திருக்காங்க, 100க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்திருக்காங்க. ஒரு சினிமா நடிகரை தன்னுடைய அரசியல் தலைவராக ஒரு தெய்வமாக கொண்டாடும் மனப்பான்மையால், அரசியல் முதிர்வற்ற தன்மையால், பொறுப்பற்ற தன்மையால் இன்றைய இளைஞர்கள் எங்கே போய்கொண்டிருக்கிறார்கள் என்று இன்னைக்கு சமூகமும் நாடும் உலகமும் பதறிக்கொண்டிருக்கின்ற வேளையிலே அது குறித்து விவாதிப்பதற்காக நம்முடைய அரங்கத்தில் இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு TSS மணி அவர்கள். வணக்கம் சார். சுதந்திரத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னா இளைஞர்களை வந்து ஒரு அங்கமாக ஒரு நாட்டிற்காக ஒரு சில விஷயங்களை வந்து அவங்க முன்னெடுத்து செய்தாங்க, ஒரு சங்கமாக, ஒரு அணியாக. ஈவே ராமசாமி அவர்கள் காலத்திலும் சரி, அண்ணா அவர்கள் காலத்துல, காமராஜர் அவர்கள் காலத்துல இளைஞர்களை வந்து சமூக சிந்தனைக்கு சேவை செய்வதற்கு அப்படின்னு வழிநடத்தினாங்க. எம்ஜிஆர் அவர் கூட தன்னுடைய படத்தின் மூலமாக சில கதாபாத்திரங்கள் மூலமாக நல்ல விஷயங்களை செஞ்சு மக்கள்கிட்ட ஒரு நல்ல ஒரு எண்ணத்தை உருவாக்கி இளைஞர்களை வந்து தன்னுடைய அரசியல வந்து முன்னெடுத்து வைக்கிறதுக்காக ஒரு ஆணிவேரா இருந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி 1967ல திமுக தலைவர் கருணாநிதி அவர்கள் கூட இளைஞர்களை பயன்படுத்தி தான், இளைஞர் சக்தியை பயன்படுத்தி தான் தேர்தலே ஜெயிச்சாங்க அப்படின்னு கூட சொல்லப்படுது. ஜெயலலிதா அம்மையார் அவர்களை பார்க்கும்போது அவர்கள் பெண் கல்விக்கும் சமூகத்தின் உயர்வுக்கும் அவங்க வந்து பங்களிப்பு செஞ்சாங்க. அவங்களை பார்த்து பெண்கள், இளைஞர்கள் எல்லாம் வந்து அரசியலுக்கு வந்தாங்க, இப்படி எல்லாம் சொல்லப்படுகிறது. இது மாதிரி நிறைய பேரு அரசியல்ல இளைஞர்களுக்கு உதாரணமாக இருந்த நிலையில இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் அவங்க ஏற்றுக்கொண்ட தலைவன் சரியான தலைவனா, அவருங்க சொல்றக்கூடிய வழிகள் சரியான வழியா, இவங்க போற பாதைகள்லாம் சரியான பாதையா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வந்து இன்னைக்கு சமூகத்துல எல்லாருக்கிட்டையுமே இருக்கு. இன்னைக்கு அங்கேருந்து ஆரம்பிப்போம்.
இல்ல, என்னன்னா எனக்கு புரியல. தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரு அட்வான்ஸ்டு திங்கிங், அதாவது முன்னேறிய பார்வை உள்ளவர்கள். தமிழ்நாடு இந்தியாவில் வளர்ச்சி அடைந்திருக்கிறது. வளர்ச்சி அடைந்திருப்பதனால் விவரங்கள், விழிப்புணர்வு கூடுதலாக இருக்கு. உதாரணமா சாதி கட்டமைப்பு, சாதி ரீதியான ஒடுக்கலுக்கெல்லாம் எதிராக சிந்திக்கிற சிந்தனை எல்லாம் இங்கே ஊறி இருக்கு. பெரியார் அதற்கு காரணம். இப்படியெல்லாம் வந்து நிறைய சொல்லி இன்றைக்கு வளர்ந்திருக்குதுன்னு சொன்னா, இங்கே உள்கட்டமைப்பு இந்திய துணைக்கண்டத்திலேயே வளர்ந்திருக்குதுன்னு சொன்னா, அதுக்கு நாங்கள் தான் காரணம், நாங்கள் தான் காரணம்னு அரசியல் கட்சிகள் சொல்வதல்ல. இது பாரம்பரியமாக வரலாறு ரீதியாக பல்வேறு காரணங்களினால் வளர்ந்திருக்குன்னு வைங்க. அப்படிப்பட்ட தமிழ்நாட்டில் அறிவுஜீவிகள் என்று அறியப்படுபவர்கள், கெட்டிக்காரங்க, இவங்கெல்லாம் அறிவாளிகள், என்ன எழுத்தாளர்கள், என்ன வந்து கவிஞர்கள், மனித உரிமை ஆர்வலர்கள், இப்படியெல்லாம் வந்து சொல்லப்படுறவங்க எல்லாம் நீங்க சொன்ன மாதிரி அல்லது இன்னைக்கு புழங்கிட்டு இருக்கிற செய்திகள் மாதிரி ஊடகங்கள்ல கூட என்னன்னு சொன்னா, இவனுக்கு விஜய்க்கு பின்னால வந்திருக்கக்கூடிய அந்த இளைஞர்களை முழுக்க முழுக்க முத்திரை குத்தி தெய்வமாக எப்படி ஒரு நடிகரை பார்க்கறாங்க அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டுகள் வருது. தெய்வமாக ஒரு நடிகரை பார்ப்பதுன்னு சொன்னா, எனக்கு என்னமோ முழு தமிழ்நாடு எம்ஜி ராமச்சந்திரனை, எம்ஜிஆரை கொண்டாடுவதும் இன்று வரை எம்ஜிஆருடைய நினைவு நாள்களில் அங்கங்கு ஒவ்வொரு தெருவிலும் படம் வைத்து அதை தெய்வமாக கொண்டாடுவதுன்னு சொல்றாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கேன் நான். அப்போ இவர்கள் வந்து ஏதோ காரணத்திற்காக விஜயை எதிர்ப்பதற்கு அந்த இளைஞர்களை குற்றம் சொல்வதும், இப்படி வந்து தெய்வமாக பார்க்காங்க, அதான் பார்க்கறாங்க, இது பார்க்கறாங்கன்னு சொல்றோம். இவங்க பெரிய கெட்டிக்காரங்க மாதிரி. இந்த அறிவுஜீவிகள் எல்லோருடைய வரலாற்றையும் பார்த்தா சிவாஜி ரசிகராக இருந்திருப்பாங்க, எம்ஜிஆர் ரசிகராக இருந்திருப்பாங்க, ஜெயசங்கர் ரசிகராக இருந்திருப்பாங்க, கமலஹாசன் ரசிகராக இருந்திருப்பாங்க. இவங்கெல்லாம் சினிமா ரசிகத்தனம், சினிமாத்தனம் என்று குற்றம் சாட்டுவதில் எள்ளளவும் சரியல்ல. இவர்கள் அரைவேக்காடுகள். இவர்கள் யாரை சொல்றாங்க அந்த இளைஞர்கள், பின்னால் வர்ற இளைஞர்களைனா தற்குறிகள், அணில் குஞ்சுகள் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி வந்து முத்திரை குத்துவதற்கான தகுதி உள்ளவர்களாக இவர்கள் இல்லை, தற்குறி அறிவுஜீவிகள் என்று நான் இவங்களை வந்து நினைக்கிறேன்.
அதாவது இளைஞர்களை வந்து அணில் குஞ்சுகள், தற்குறிகள் இப்படி எல்லாம் முத்திரை குத்துறாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா அவங்களோட செயல்பாடுகள்லாம் நம்ம பார்க்கும்போது இன்னைக்கு இருக்கிற தலைமுறை அப்படித்தானே இருக்கு.
பெற்றோர்கள், முதியவர்கள், எல்டர்ஸ் எல்லா செயல்பாடும் நல்லா இருக்கா? சாலையில போக முடியல சென்னையில, நெருக்கடி கொடுக்கறது எல்லாம் யாருன்னு சொன்னா என்ன, ஓன் போர்டு கார்கள் தான் சொல்றான்.
இது எல்லோர்ட்டையும் விசாரிச்சாச்சு. இந்த ஓன் போர்டு கார் ஓட்டிகளான அந்த உரிமையாளர்கள் இருக்காங்களே, ஏதோ அவசரத்திற்கு கொஞ்சம் சம்பளம் வாங்கின உடனே வந்து ஒரு வங்கி கடனை வாங்கி ஒரு கார் வாங்கிடுறாங்க. அது நிறுத்த இடம் இல்லைன்னு சொல்லி போட்டு சாலையில நிறுத்தி இடைஞ்சல் பண்றாங்க. சனி ஞாயிறு தான் எடுக்கிறாங்க. இவர்களுக்கு வந்து எப்படி உரிமம் வாங்கினாங்கன்னு தெரியல காருக்கு. இவர்களுக்கு வந்து சிக்னல் தெரியல, இவர்களுக்கு வந்து இண்டிகேட்டர் தெரியல, இவர்களுக்கு வந்து டிராபிக் ரூல்ஸ் தெரியல. இவங்களால எவ்வளவு இடைஞ்சல் வருது. அப்ப எல்டர்ஸ் எல்லாம் புத்திசாலிகளா, கெட்டிக்காரங்களா, சமூக பார்வை உள்ளவங்களா?
நீங்க இவ்வளவு விஷயம்
இவர்கள் இளைஞர்களை சொல்வதற்கு என்ன தகுதி இருக்கு என்பதுதான் முதல் கேள்வி என்னுடைய. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதை வந்து அதிகமாக சொல்பவர்கள் இடதுசாரி சிந்தனையாளர்கள்னு சொல்பவர்கள். அதற்காக இப்போ வந்து சிபிஎம் ஒரு கட்சி, அவர்கள் தேர்தல் கட்சியாக திமுக கூட்டணியில் இருந்துட்டு போட்டோம், என்ன வேணா வாங்கிட்டு போட்டோம். ஆனால் அவர்கள் வந்து அங்கிருந்து நடத்தக்கூடிய அந்த எழுத்தாளர்கள், மனித உரிமை பேசுபவர்கள், இவரெல்லாம் சேர்த்து இப்படி ஒரு முத்திரை குத்தி நடந்த சோகத்திற்கு அரசாங்கத்திற்கு எந்த பொறுப்பும் இல்லை என்பது போலவும், அதே சமயத்தில் இந்த இளைஞர்கள் தான் வந்து அரைவேக்காடுகள் என்பது போலவும், அவர்களுடைய சினிமாத்தனம் தான் காரணம் என்பது போலவும் முத்திரை குத்துறாங்களே, இவர்களுடைய அந்த முத்திரை என்பது பிழை என்பதாக அதே சிபிஎம் கட்சியினுடைய அதிகாரபூர்வமான ஏடான தீக்கதிரில் ஒரு அதனுடைய டிஜிட்டல் எடிட்டர் எம் கண்ணன் அவர் வந்து 8ஆம் தேதி ஒரு கட்டுரையை எழுதுறாரு, சமூக நிலையை பிரதிபலிக்கும் கரூர் சோகம்ங்கிற தலைப்பு.
ம்ஹும்.
அதுல இந்த முத்திரை குத்துதல் என்பவர்களுக்கு பதில் சொல்கிறார். அவர்கள் மத்தியில் இருந்தே சரியான கருத்தும் கூட வருகிறது என்பதுதான் நிர்வாகம். ஆனா அவரும் கூட எப்படி தொடங்குறாருன்னா, அரசியல் தன்மையற்ற வளர்ச்சி உள்ளவர்கள் என்பதாக சொல்றார். வளர்ச்சி இதுங்கிறார், அது எப்பொலிட்டிக்கல் டெவலப்மெண்ட்ங்கிறார். இதுவே பிழை என்பது என் கருத்து. அதாவது இந்த நாட்டில் என்ன புரியலைன்னா, மாபெரும் புத்திசாலிகளுக்கு உட்பட தேர்தல் அரசியல் கட்சிகள் என்பது வேறு, மக்கள் அரசியல் என்பது வேறு. புரியல.
ம்.
மக்கள் அரசியல் கட்சி சார்பற்ற அரசியலாக வரும், புரியல. தேர்தல் அரசியல் கட்சிகளுடைய அரசியல் மட்டும்தான் அரசியல், இப்படி விளங்கியிருக்காங்க.
ம்ஹும்.
இது வந்து விளங்கா மண்டைங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். உதாரணமா இவங்களுக்கு மூஞ்சில அரைஞ்ச மாதிரி 2017ஆம் ஆண்டு ஜனவரியில மெரினாவில 8 லட்சம் இளைஞர்களுடைய முன்முயற்சியில 8 லட்சம் பேர் தமிழ் மக்கள் கூடினார்களே, ஆண்களும் பெண்களும் ஜல்லிக்கட்டுக்காக ஆண்களும் பெண்களும் கூடினாங்களே, யுவதிகளும் அந்த இளமைஞர்களும் கூடினார்களே.
ஜல்லிக்கட்டுக்காக
இன்னும் சொல்ல போனா ரொம்ப கட்டுப்பாடுடன் அவர்கள் வந்து 7 நாட்களும் வந்து கலை நிகழ்வுகளுடன் தமிழ்நாட்டினுடைய ஜல்லிக்கட்டுக்காக மட்டுமல்ல,
கலாச்சாரம் காப்பதற்கு,
ஜல்லிக்கட்டு கலாச்சாரம் காப்பதற்கே இருக்கட்டுங்க, ஜல்லிக்கட்டு என்பது வீரத்தை காட்டுவதற்கு தமிழர் வீரம் என்பதாகவும் இருக்கட்டுங்க, தமிழருடைய பண்பாடு வரலாற்றுக்காக என்பது இருக்கட்டுங்க. வெறும் ஜல்லிக்கட்டுக்காக அவர்கள் கூடல. அவங்க யாராவது ஜல்லிக்கட்டை பார்த்துருப்பாங்கன்னா பார்க்கல.
கரெக்ட்.
ஆனா அதை எதில் கிளப்பும் பொழுது அவங்க கிளப்பிய விஷயங்கள், கேரளாவில் இருந்து முல்லை பெரியாரை திறந்து விடாததனால், முறைப்படி செய்யாதனால் 5 மாவட்டங்கள் விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்கள் மதுரையை சுற்றி என்பதை அவர்கள் ஒரு கோரிக்கையா வச்சாங்க. காவேரி நீரை கொண்டு வந்து கொடுப்பதற்கு நடுவண் அரசோ அல்லது கேரளா கர்நாடக அரசோ ஒத்துழைக்கவில்லை என்பதனால் டெல்டா மாவட்டம் முழுக்க பாதிக்கப்படுகிறதுன்னு திருச்சியிலிருந்து என தஞ்சை வரை எல்லா மாவட்டங்களுக்காக விவசாயிகளுக்காக பிரச்சனை கிளப்பினாங்க. நெற்களஞ்சியங்கள் தீர்ந்து போகுதுன்னு சொல்லி ஆந்திராவில் வந்து தடுப்பணைகள் செய்வதனால பாலாற்றுல இங்க பாலாறு வரலையே, வடக்கு மாவட்டங்களுடைய விவசாயம் எல்லாம் கருகி போகுது என்பதற்காக குரல் எழுப்பினாங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்காக குரல் எழுப்பினாங்க.
இது இளைஞர்கள் தான் எழுப்பினாங்களா? இல்ல அவங்க வழிநடத்தி பின்னால் இருந்து ஒரு சக்தி இதெல்லாம் சொன்னாங்களா?
ஒரு சக்தியும் செய்யல. இளைஞர்கள் தானாகவே இதையெல்லாம் செய்தாங்க. அதை வேற சக்திகள் பயன்படுத்த முயற்சி எடுத்தாங்க என்பது வேறு விஷயம். எதை நடத்தினாலும் தேர்தல் அரசியல் கட்சிகள் பயன்படுத்த பார்ப்பாங்க, அதற்காகத்தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கள்ளத்தனமாகவும் சட்டவிரோதமாகவும் என்ன காசை குவித்தவர்கள் அதை உணவளித்து கூட அதை பயன்படுத்த பார்ப்பாங்க. சட்டவிரோதமாகவும் மக்களுடைய ஆதரவு இல்லாமலும் தப்பித்தவரே ஆட்சி அதிகாரத்தில் வந்து உட்கார்ந்தாங்கன்னா அவங்களும் கூட இதை பயன்படுத்த பார்ப்பாங்க. அதெல்லாம் அடுத்த விஷயம். நான் சொல்வது, இவ்வளவு தூரம் வந்து குரல் எழுப்பிய அந்த இளைஞர்கள் அரசியலற்றவர்களா? அவர்கள் கட்சி சார்பற்றவர்கள், ஆனால் அரசியலற்றவர்கள் அல்ல. அவர்கள் பேசுவதுதான் அரசியல். அவர்கள் பேசுவதுதான் தமிழ்நாட்டு வளர்ச்சிக்கான அரசியல், அதுதான் தமிழ்நாட்டு பாதுகாப்புக்கான அரசியல், அதுதான் தமிழ்நாட்டினுடைய உழவர் பெருங்குடி மக்களுடைய விவசாயத்திற்காக பாதுகாப்பதற்கான அரசியல். அப்பொழுது அதுதான் சிறந்த அரசியல். ஆனா
அப்போ அன்னைக்கு இருந்த அரசியல் முதிர்ச்சி, அரசியல் தன்மை இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு ஏன் இல்ல?
வர்றேன், நான் வர்றேன், அதுக்கு தான் வர்றேன். அந்த இளைஞர்களை பற்றி குறை சொல்பவர்களுக்கு பதில் சொல்றேன் நான். அதாவது இன்னமும் சொல்லப்போனால் நான் சொன்ன கோரிக்கைகள் எல்லாமே காவேரி ஆனாலும் முல்லை பெரியார் ஆனாலும் என்ன அல்லது பாலாறு ஆனாலும் இத்தனை விஷயங்களையும் தீர்க்க முடியாத அரசியல் கட்சிகள் தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் உலாவுது. தீர்க்க முடியாத, தீர்க்க விருப்பம் இல்லாத பிரச்சனைகளை அப்படியே காக்க போட்டிருக்கக்கூடிய, தங்கள் வயித்தை மட்டும் வளர்த்து கொள்ளக்கூடிய அரசியல் கட்சிகள் இந்திய துணைக்கண்டம் எங்கும் என்ன தமிழ்நாடு உட்பட விளங்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது அப்படி அவர்களால் தீர்க்க முடியாத விஷயத்தை எடுத்துட்டு வந்திருக்கான் இளைஞர் என்பது வளர்ந்த அரசியல். இந்த கட்சி அரசியல் பேசுபவர்களுக்கு விளங்காத அரசியல்.
அப்ப இன்னைக்கு இந்த
நான் இல்ல வரேன், இன்னும் இருக்கு, அது வந்து அது அங்கே தொடர்ச்சி இருக்கு. என்னன்னா அது வந்து அங்க ஏதோ அந்த 7 நாளோட மெரினால முடியல. கதிராமங்கலத்திலையும் என்ன இங்க வந்து நம்ம புதுக்கோட்டையிலும் எப்படி வந்து மக்கள் அறவழியிலே இதே போல போய் உட்கார்ந்தாங்க, அதுவும் அதனுடைய தொடர்ச்சி. அப்படின்னு என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் ஒரு அண்டர் கரண்ட், ஒரு உள் நீரோட்டம் இருக்கிறது, அடி நீரோட்டம். அது ஜனநாயகத்திற்காக இருக்கிறது, ஜனநாயக உரிமைக்காக இருக்கிறது, மாற்றத்திற்காக இருக்கிறது என்று அர்த்தம். 1.5 லட்சம் பேர் இளைஞர்களுடைய தலைமையில் அப்படியே ஸ்டெர்லைட்டினுடைய மாசுபடுத்தக்கூடிய நச்சாலைன்னு சொல்லி ரோட்டுக்கு வந்தாங்களே, போராடினார்களே 2018ஆம் ஆண்டு, அது என்னது? கட்சி சார்பற்ற அரசியல். இதெல்லாமே
அது பின்னாடி ஒரு இயக்கம் இருக்கிறதுங்கிறதெல்லாம்
ஒரு இயக்கமும் இல்லைங்க. இயக்கம் எல்லாம் மக்கள் உருவாக்குறது தாங்க, இளைஞர்கள் உருவாக்குறது தான். யார் மேலேயாவது வந்து இந்த யாருக்காவது பெருமை தேடி கொடுப்பதற்கு முயற்சி எடுக்காதீங்க, முடியாது. என்னன்னா இதெல்லாம் வரலாற்றில் இளைஞர்களுடைய முன்முயற்சியில் நடந்திருக்கு. கட்சியார்பற்ற அரசியல்னு ஒன்று சொல்ல வந்தா வேற ஒரு பக்கம் போக வேண்டாம். ஏன்னா கட்சியார்பற்ற அரசியல்னு ஒன்று இருக்கு. இந்த இளைஞர்கள் அதற்காக உங்கள் எல்லோருடன் உங்களுடைய நாட்டில் உள்ள அரசியல் கட்சியின் மீது நம்பிக்கை இல்லாமல், இந்த நாட்டில் உள்ள அரசியல் கட்சிகளை வழிநடத்துவதாக சொல்லும் தேர்தல் ஆணையம் மூலமாக உள்ள பாராளுமன்ற பாதையின் மீதும் கூட நம்பிக்கை இழந்து போய் அவர்களெல்லாம் துள்ளி குதித்து வரக்கூடியதுதான் இந்த கட்சியார்பற்ற அரசியல் செயற்பாடுகள்.
அப்போ ஜனநாயகத்தின் மீதும் அரசியல் கட்சியின் மீதும்
நீங்க ஜனநாயகம் பொய் சொல்லிட்டு இருக்கிறீங்க.
இல்ல.
நாங்க சொல்வதுதாங்க ஜனநாயகம்.
இப்ப அப்படி இல்லாம இவங்க தேர்ந்து இல்ல, இவங்க ஏற்றுக்கொண்ட தலைவர்கள் எல்லாமே இருக்கா?
நீங்க சொல்வது ஜனநாயகம் இல்லைங்க. நீங்க சொல்வது கொள்ளையடிப்பது, காசு அடிப்பது, ஊழல் பண்ணுவது, சாதி வேறுபாடு பார்ப்பது, மத வேறுபாடு பார்ப்பது, பெண்களை பாலின ரீதியாக இழிவுபடுத்துவது, என்ன இளைய தலைமுறையை ஏற்காமல் இருப்பது, இதெல்லாம் ஜனநாயகம் கிடையாது. ஜனநாயகத்துக்கு விரோதமானது. அது ஜனநாயகங்கிற பேர்ல ஏமாத்திக்கிட்டு இருக்கிறீங்க.
இல்ல, நான் என்ன கேக்குறேன்னா,
அதை பற்றி பேச வேண்டாம்.
நீங்க சொன்ன இந்த எல்லா விஷயங்களும் இப்ப இந்த கரூர்ல அந்த இளைஞர்கள் ஏற்றுக்கொண்ட தலைவன் கிட்ட இருக்கான்னு கேக்குறேன்.
வர்றேங்க. நீங்க தலைமை, ஆளு, மனுஷன் இப்படி பார்த்து பார்த்து அழிஞ்சு போயிருவீங்க. அவங்களுக்கு வரலாற்று புரிய முடியாது, சமூகத்தை அறிய முடியாது, அதனுடைய வரும் அலைகளை வந்து புரிந்து கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலையில் இருப்பதனால்தான் நான் என்ன சொல்ல வரேன், அந்த சமூக நிலையை பிரதிபலிக்கும் கரூர் சோகங்கிற தலைப்புல இந்த எம் கண்ணன் எழுதுற எம் எழுதும் பொழுது என்ன அப்படி எழுதிய அந்த கட்டுரையிலேயே அவரு அரசியல் தன்மையற்ற வளர்ச்சின்னு எழுதிய முதல் வார்த்தையில் தான் நான் தப்புங்க, அவரே கூட எப்பொலிட்டிக்கல் அல்லையா, இதுதான் பொலிட்டிக்கல் என்று சொல்றேன். எம்ஜிஆர் சொல்லும் பொழுது நீங்க இவர விஜய் சொல்லும்போது நான் எம்ஜிஆர் சொன்னேன்னா எம்ஜிஆர் பொலிட்டிக்கலா எப்பொலிட்டிக்கலா? எம்ஜிஆர் என்பவர் திராவிட முன்னேற்ற கழகம் 67ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வருவதற்கு முக்கிய முதுகெலும்பா இல்லையா? அது திரைத்துறை மூலம்தான் அவர் பிரபலம் அடைந்தாரா இல்லையா? எம்ஜிஆரை பார்த்து நான் எவ்வளவு நிதி கொடுக்க வேண்டும்னு கேட்டதுக்கு தேர்தலுக்கு 67ல அன்றைக்கு திமுகவினுடைய தொடக்க கர்த்தாவான அண்ணா என்ன சொன்னார்?
ராமச்சந்திரா, நீ நிதி கொடுக்க வேண்டாம், உன் முகத்தை கொண்டு வந்து காட்டு, நான் பல்லாயிரக்கணக்கான வாக்குகளை அள்ளுவேன்னு சொன்னார்ல.
ஆமா.
அப்ப எம்ஜிஆர் என்பவர் மூலம் ரசிகர்களாக வருபவர்களை வைத்துத்தான், அவருடைய திரைப்படங்கள் மூலம் வரக்கூடிய கருத்துக்களில் ஈர்க்கப்பட்டு வரக்கூடியவர்களை நம்பித்தான் வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வருவேன் என்பதானே பொருள். இப்ப திமுகவுடைய தொடக்கமே இப்படித்தான் ரசிகத்தன்மை என்று நீங்கள் இன்றைக்கு முத்திரை குத்தக்கூடிய, அணில் குஞ்சுகள் என்று அவமானப்படுத்தக்கூடிய, தற்குறிகள் என்று என நீங்கள் வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கக்கூடிய அந்த கூட்டத்தை நம்பித்தான் வந்திருக்கீங்க.